சுமந்த், ரெண்டு விஷயம் பேசிட்டு இருக்கோம். ராஜ்யசபா தேர்தல் அப்படின்ற ஒன்று இப்போ முடிவெடுக்காத கட்சிகளை ஒரு பக்கம் பார்த்தா congress முடிவெடுக்கலை, ராமதாஸ் முடிவெடுக்கலை, பிரேமலதா முடிவெடுக்கலை, சசிகலா ஓபிஎஸ் எங்கே இருக்காங்கன்னு தெரியல அவங்க ஸ்டாண்ட். இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி இன்னமும் முடிவெடுக்கலை. மீதி எல்லோரும் எந்த பக்கம் அப்படின்றத வெளிப்படுத்திட்டாங்க. இதில் சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை, இடப்பகிர்வு அப்படின்ற ஒன்றில் இந்த ராஜ்யசபா அனௌன்ஸ் பண்ணுறது அதை ரொம்ப குயிக்காக விரைவுபடுத்துமா? ஏன்னா தேர்தல் அறிவிப்பு வரையிலும் காத்திருக்காம இந்த அறிவிப்பு அதை ஃபாஸ்டன் பண்ணுமா அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, இதில் யாருக்கு ஒரு நெகோசியேஷன் டேபிளில் ஒரு எட்ஜ் இருக்குது அப்படின்னு பேசுகிறோம்.
இல்லை, முதல்ல திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த நாலு யார் அவங்க சூஸ் பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து அது வந்து நாலு பேர் அவங்க தேர்ந்தெடுத்து அனுப்ப போகிறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் ஒரு ப்ரெஷரோ அழுத்தமோ ஒன்றும் கிடையாது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ப்ரெஷர் தான். தேமுதிகவுக்கு ஏற்கனவே ஒரு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது. அந்த உத்தரவாதம் இது வரைக்கும் அது வந்து கண்டிஷனல் ஆன் அலையன்ஸ், கூட்டணிக்கு வந்தால் அந்த உத்தரவாதம் என்று. இந்த நிமிடம் வரை கூட்டணிக்கு வர்றாங்களா வரலையாங்கிறது தெரியல. ஸோ அதிமுகவுக்கு தார்மீக ரீதியாக அந்த ஒப்பந்தத்தை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், இப்போ அந்த அஷூரன்ஸை நிறைவேற்றணுங்கிற அழுத்தம் இப்பொழுது இல்லை. ஒருவேளை அடுத்த மூன்று நான்கு நாட்களுக்குள் ஆர் மார்ச் இந்த நாமினேஷன் இருபத்தாறா அன்னைக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் நாளுக்குள் தேமுதிக அந்த கூட்டணியில் சேர்ந்தால் ஒரு இடம் அவர்களுக்கு ஒடு ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர அந்த ரெண்டாவது சீட்டு அதிமுக வேட்பாளர் தான் போட்டியிடுவார்கள். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்து இல்லை. அவங்க தம்பிதுரையரை நாமினேட் பண்ணுவாங்களா இல்லை வேற யாராவது அனுப்புவாங்களா அது தனி விவாதம். பட் அதிமுக ஒரு இடத்தில் உறுதியாக போட்டியிடும், இரண்டாவது இடத்தில் இவர்களை பொறுத்து இருக்கிறது. ஏன்னா நாளைக்கு நாங்கள் சொல்லலைன்னு சொல்ல முடியாது. ஒரு லெட்டரே கொடுத்தாச்சு சேயிங் இந்த மாதிரி தேமுதிகவுக்கு நாங்கள் ராஜ்யசபா பொறுத்து கொடுப்போம். இதை விட்டாக்கா இருபது இருபத்தி ஏழுல தமிழ்நாட்டிலேருந்து ரிட்டையர் ஆகிற வேகன்சி வந்து ராஜ்யசபா
இல்லை, தேமுதிகவை விட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எடப்பாடி தொகுதின்னு வர்றப்ப pmk ரொம்ப ஒரு கிரேட்டர் இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற ஒரு கட்சி. pmkவுக்கு ஃபர்ஸ்ட் ஒபிலிஜ் பண்ணுவாங்களே தவிர தேமுதிகவுக்கு பண்ண மாட்டாங்க. இப்படி ஒரு கோணம் இருக்கே.
இல்லை, அந்த ஒரு கோணம் இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சி pmk க்கு ஏற்கனவே ஒரு முறை கொடுத்திருக்கிறார் டாக்டர் அன்புமணி. உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஏற்கனவே ஒரு முறை அவர் ராஜ்யசபாவுக்கு அதிமுகவினுடைய ஆதரவுடன் தான் சென்றிருக்கிறார். ஸோ திருப்பியும் வந்து டாக்டர் அன்புமணிக்கே கொடுத்துக்கிட்டு தேமுதிகவுக்கு இவங்களே கொடுத்துருக்கிற உத்தரவாதம், நீங்கள் தான் வந்து லெட்டர் கொடுத்து அந்த காலகட்டத்தில் அப் அழுத்தமும் அவ்வளவு அதிகமான அழுத்தம் இல்லை, அப்போவே நீங்கள் போய் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து அந்த லெட்டரை வந்து மீடியாவுக்கு வேற ரிலீஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நாங்கள் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்குறோம் அப்படின்ட்டு. இருபத்தி அஞ்சில் எங்களால் கொடுக்க முடியல, அது இருபத்தி ஆறில் கொடுக்குறோம் அப்படிங்கிற உத்தரவாதம் கொடுத்துட்டு இப்போ இருபத்தாறில் வர்ற தேர்தல் நான் கொடுக்க மாட்டேன், இருபத்தி எட்டில் கொடுக்குறேன் அப்படின்னா அது நியாயமற்ற ஒரு செயலாகத்தான் பார்க்கப்படும். பர்டிகுலர் இப்போ தேமுதிக திமுக கூட்டணிக்கு போயிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது, ரெண்டுமே அதிமுக போட்டியிடும், இல்லை திருப்பி டாக்டர் அன்புமணிக்கு கொடுக்கறதா வேணாமாங்கிறது அவங்க யோசிக்கலாம். பட் தேமுதிக தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் இணைந்து விட்டால் அப்போதான் இந்த இதுக்கு இந்த டாக்கே அப்போதான் வரும். இல்லாட்டி அவங்களுக்கு கொடுக்க போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இந்த கூட்டணியில் சேர்ந்தால் அதிமுக அவர்களுக்கு அந்த அழுத்தம் வரும், நிர்பந்தம் வரும். ஏன்னா ஏற்கனவே கொடுத்த கமிட்மெண்ட். முதல்ல என்ன சொன்னாங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லலை, முயற்சிக்கிறோம்னு சொன்னோம், அது வந்து இப்போ நாங்கள் இருபத்தாறில் கொடுக்குறோம். ஸோ அதுதான் ஒரே பாயிண்ட். தேமுதிக ராஜ்யசபா சீட் வேண்டும் என்றால் அதிமுக கூட்டணியில் இணைவார்களா இல்லையா அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்? இல்லை என்றால் அவர்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைக்காது. ஒருவேளை அவர்கள் இணைந்தால் கொடுக்கப்படலாம். ரெண்டாவது இடம் அதிமுக. ஸோ இது வந்து ஒரு ஒரு கண்டெஸ்டட் எலெக்ஷனாக இருக்கும் என்று கூட நான் எதிர்பார்க்கவில்லை. அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக வந்து இந்த அஷூரன்ஸ் வந்து இப்பவே கொடுப்பாங்க அப்படிங்கிற அஷூரன்ஸ் கொடுத்துருக்க கொடுத்துருக்கிற வாய்ப்பு மிகவும் குறைவு. ஏன்னா டாக்டர் அன்புமணிக்கும் தெரியும் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு அஷூரன்ஸ் தேமுதிகவுக்கு கொடுத்தாச்சுன்னு.
டாக்டர் சுமந்த் டாக்டர் சுமந்த் இதுவரையிலும் வந்து தேமுதிகவுக்கு கொடுத்த லெட்டர் வந்து பப்ளிக் டொமைன்ல இருக்கு.
ஸோ ம்
டிஎம்டிகேக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டு தரோன்றது பப்ளிக் டொமைன்ல ஏடிஎம்கேவும் பிரேமலதா அவர்களும் வெளிப்படையாக அறிவித்த ஒன்று.
ஆமாம்,
கே பி முனுசாமியும் அதை ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்தாங்க. ஆனால் அன்புமணி தலைமையிலான பாமக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டு சேர்ந்தபோது என்ன டேர்ம்ஸில் சேர்ந்தாங்க, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதிகள் அவங்களுக்கு, ராஜ்யசபா அதில் உண்டா இல்லையா, ராஜ்யசபா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உள்ளதா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வர்ற ராஜ்யசபாவா அப்படின்னு அதில் இதுவரை வெளிப்படையாக அறிவிக்கல.
கரெக்ட், அது தெரியாது.
பட் ஆனால் அதை அறிவிப்பு இல்லாமலோ உடன்பாடு எட்டாமலோ சேர்ந்திருப்பாங்கன்னு நீங்களும் நம்ப மாட்டீங்க, நானும் நம்ப மாட்டேன்.
இல்லை, ரெண்டு ரெண்டு விஷயம். ஒன்று, இருபது இருபத்தாறில் கொடுப்போம் என்று அதிமுக கன்சீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ரெண்டாவது, அன்புமணி உடைய பொசிஷனே வந்து பழைய பாமக போன்ற பொசிஷன் இல்லை. ஸோ அவருக்கும் ஏதேனும் ஒரு பக்கம் சேர்வதற்கான ஓரளவுக்கு அழுத்தமும் நிர்பந்தமும் அவசியமும் இருந்தது. இது வந்து ஒன்றிணைந்த பாமக முன்பு இருந்தது போல் தான் இவங்க இங்கேயும் பேசலாம் அங்கேயும் பேசலாம், இழுத்தடிச்சுட்டே இருக்கலாம். இப்போ அழுத்தம் அவர் மீதும் இருக்கிறது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வெறும் நம்ம மீடியா ஸ்பெகுலேஷன் பதினேழு இடங்கள் கொடுப்பார்கள், ஒரு ராஜ்யசபா சீட், இதெல்லாம் வந்து அதிகாரப்பூர்வமாக பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்களும் சொல்லவில்லை, அதிமுகவும் சொல்லவில்லை. இதெல்லாம் வந்து மீடியாவில் போடுற ஸ்பெகுலேஷன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு உடனடியாக ராஜ்யசபா சீட் வழங்கினால் அது வந்து அதிமுகவினரே வந்து அவ்வளவு திருப்தி அடைய மாட்டார்கள். ஏன்னா ரெண்டு காரணம். ஒன்று, ஏற்கனவே வெயிட்டிங் லிஸ்ட்ல ஒருத்தர் இருக்கும்போது இன்னொருத்தருக்கு கொடுக்கறது. அஃப்கோர்ஸ் இது எல்லாமே வந்து தேமுதிக நாளைக்கு போய் திமுக கூட்டணியில் சேர்ந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது.
வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கும்போது தட்கல் வர்றது இல்லையா?
அப்போ கூட
தட்கல் இருக்கு, பிரீமியம் தட்கல் இருக்கு, அதுக்கு பிறகு எமர்ஜென்சி கோட்டா இருக்கு.
இல்ல தட்கல் வருது, தட்கல் வருது, எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு, நான் இல்லை என்று கூறவில்லை.
ஒரு செகண்ட், அரவிந்த் ஏதோ குறுக்கிடுறாரு, ஒரே செகண்ட் டாக்டர், ஒரு நிமிஷம், அரவிந்த் குணசேகரோட கோணத்தை கேட்டலாம்.
ஆனால்
ஒரு செகண்ட், அவர் இன்டர்வியூ பண்றார். அரவிந்த்.
இல்லைங்க, இல்லை, நமக்கு கிடைத்துள்ள தகவல் படி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு ராஜ்யசபாக்கான உறுதி எழுத்துப்பூர்வமாக அறிவிக்க இருக்கிறார்கள். அது எந்த கூட்டணியில் என்பதுதான் தெரியவில்லை. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கான அறிவிப்பானது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக வரும் என்று தான் தெரிகிறது. ரெண்டாவது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்றேன். ஏடிஎம்கேல ஏன் அது இன்னொரு ப்ரெஷர் அப்படின்னா, ஜி கே வாசன் bjp மூலியமா அவர் ராஜ்யசபாவில் இருக்கும்னு நினைக்கிறார். ஜி கே வாசன் bjp பிரதமரை அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு சில தமிழக தலைவர்களில் ஜி கே வாசனும் ஒருவர். அவர் இன்னமும் அவர் பாஜக மூலியமா அவர் கொடுக்கக்கூடிய நிர்பந்தம், இந்த கூட்டணி உருவாகுவதற்கு நான் மிகப்பெரிய பங்கை, அதிமுகவும் பாஜக மீண்டும் ஒன்றிணைவதற்கு நான் மீ மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்திருக்கிறேன், அதற்கு எனக்கு பாஜ ராஜ்யசபா இடம் தரப்படும் என உறுதி அளித்திருக்கிறார்கள். எனவே அவர் ராஜ்யசபா இந்த முறையே எனக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அதிமுக எத்தனை இடங்கள் வெற்றி பெறும், அதிமுக கூட்டணி எத்தனை இடங்கள் வெற்றி பெறும்ங்கிற ஒரு சந்தேகம் அந்த கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இருப்பதன் காரணமாகவே தற்போதைய அந்த உறுதியான இடத்தை தற்போதைய வாங்கி வேணும்.
ஏன் அரவிந்த் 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 bjp வந்து ராஜ்யசபா bjp கோட்டால ராஜ்யசபா தர்றதுன்னா மத்திய பிரதேசல தரலாமே. எல் கணேசனுக்கு அங்கிருந்து தானே கொடுத்தாங்க, இவருக்கு கொடுத்தாங்களே, நம்ம எல் முருகன் அங்கே தானே இருக்கிறாரு.
திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர்
மத்திய பிரதேசல தர்றா, ராஜஸ்தான்ல தரலாம், திருநாவுக்கரசருக்கு கொடுக்கலையா?
ஏன்னா
அப்படி ஒரு அகில இந்திய தலைவர் க கட்சி நினைத்தா நிறைய சீட் இருக்கிற இடத்துல ஒரு சீட் அடிஷ்னலாக கொடுத்துட்டு போவாங்க. ஒரு நிமிஷம், சுமந்த் எதை குறுக்கிறார். சுமந்த்,
பாஜக அதிமுகவுடைய கோட்டாவிலிருந்து திரு ஜி கே வாசனுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை.
டிடிவிக்கு
கேட்டகாரிக்கலா பாஜக வேற ஏதேனும் ஒரு மாநிலத்தில் திரு ஜி கே யா இந்த இந்த இரண்டு சீட்ல ஒரு சீட்டு வந்து it is இருங்க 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 இது
டிடிவிக்கு அது மாதிரியான ஸ்கோப் இருக்கு. டிடிவி சட்டமன்ற தேர்தலில் போட்டி இல்லைன்னு சொல்லிட்டாரு, அவருக்கு வேற ஏதாவது அஷ்யூர் பண்ணியிருப்பாங்களா? அண்ட் congress dmk அலையன்ஸ்ல congress க்கு ஒரு ராஜ்யசபா போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
TTV தினகரனுக்கு assurance யாருக்கு? இருங்க இருங்க
பி சிதம்பரத்துக்கு கொடுத்தது மாதிரி.
இல்லை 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 இல்லை. திமுகவை பொறுத்த வரைக்கும் குணா அந்த மேட்டர்ல வந்து ஏற்கனவே இவ்வளோ ஃப்ரிக்ஷன் இருக்கும்போது ராஜ்யசபா சீட்டை திமுக ஆஃபர் பண்றதுக்கான வாய்ப்பும் கிடையாது. congress கேட்டாலும் அது கிடைக்க போறது இல்லை. கூட்டணியே தொடருமா தொடராதான்னு ஒரு கேள்விக்குறியில ஓடிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை. அடிப்படையாக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துக்கு கேண்டிடேட்டை அறிவிச்சிருவாங்க.
ஏ congress கேட்க மாட்டாங்கன்றீங்களா? கேட்க மாட்டாங்களா இல்ல கேட்டா இவங்க கொடுக்க மாட்டாங்களா? இருபத்தி ரெண்டாம் தேதி பேச போறாங்க. என்ன ரமேஷ் குறுக்கிட்டீங்க?
congress உடைய இன் இல்லைங்க, congress கேட்க மாட்டேன். congress நோக்கம் ஆட்சியில் பங்கு, அதுக்கு ஒரு கேரண்டி உத்தரவாதம் வேண்டும் அனைத்து மட்டங்களிலும், வெறும் அமைச்சரவையில் மட்டும் இல்லை, உள்ளாட்சி அமைப்புகளிலும் வாரிய தலைவர்களிலும் எல்லாத்துலேயும் எங்களுக்கு பங்கு தேவை. அதுதான் அவங்களுடைய அடிப்படை கோரிக்கை. ஸோ இப்போ உட்காந்துக்கிட்டு எனக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுங்கன்னு கேட்கறதுக்கான வாய்ப்பும் இல்லை, வழங்குவதற்கு வாய்ப்பும் இல்லை. இது இந்த தேர்தலை பொறுத்த, இந்த ராஜ்யசபா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும்
இல்லை கேட்க மாட்டாங்களா? அங்கே ராஜ்யசபா ஆஸ்பிரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்களே. இப்போ கே எஸ் அழகிரி இருக்காரு, செல்லக்குமார் இருக்காரு, நீங்கள் ஜே எம் ஆருண் இருக்கிறாரு, மூத்த தலைவர்கள் அங்கே வந்து நிறைய பேர் இருக்காங்களே, தங்கபாலு, பீட்டர் அல்போன்ஸ், எக்கச்சக்கமான முன்னணி தலைவர்கள் இருக்கிறாங்க.
ஆஸ்பிரன்ஸ் இருக்கலாங்க, அவங்க
அவங்களாம் ராஜ்யசபாவை ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
அவங்க இருக்கட்டும்,
அவங்க அழுத்தம் கொடுக்க மாட்டாங்களா
அவங்க யார் அழுத்தம் கொடுத்தாலும் congress தலைமை இன்று கேட்பது ஆட்சியில் பங்கு. அவங்க இது ஒரு வெறும் ராஜ்யசபா சீட்டை வச்சுக்கிட்டு நாங்கள் சும்மா இருப்போம், ஆட்சியில் பங்கு கொடுக்க முடியாதுன்னாக்கா நாங்கள் ஏற்றுப்போங்கிற மூட்லேயே அவங்க இல்லை.
சார்? ராஜ்யசபா சீட்டே போன முறை கொடுக்கலையே, கமல்ஹாசன் கொடுத்துட்டாங்களே.
ரெண்டாவது இந்த
வெறும் ராஜ்யசபா இல்லை, ஒரு ராஜ்யசபா.
ஏங்க அதுதான் குணா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு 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 கடுமையான கிட்டத்தட்ட ஒரு மோதல் அப்படிங்கிற ஸ்டேஜ்லேயே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ போய் ராஜ்யசபா சீட்டு இவங்க கேட்கவும் மாட்டாங்க, அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க கேட்டாலும். ஒன் மோர் பாயிண்ட், இந்த ராஜ்யசபா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஆறாவது சீட்டு பற்றி தான் கேள்வி. நான்கு திமுகவினரும் ஒரு அதிமுகவினரும் உறுதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அந்த ஆறாவது, அதாவது அதிமுக கோட்டால வரக்கூடிய ரெண்டாவது சீட்ல யார் அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்விக்குறிதானே தவிர மற்ற அஞ்சுல டிபேட்டே இருக்காது.
ஓகே, ஆர்கே ஆர்கே குறுக்கிட்டார், ரமேஷும் குறுக்கிறீங்க. ஆர்கே ஒரு செகண்ட். ஆர்கே,
இல்லை ஆ இல்லை எனக்கு என்ன இதில் வந்து வியப்பாக இருக்குன்னா, இப்போ வந்து நேற்றைய தினம் கே சி வேணுகோபால் சென்னைக்கு வந்திருக்கிறார். இதுக்கு முன்னால் நான் பார்த்துருக்கோம், rahul gandhi வந்து சென்னையை தவிர்த்து, அதாவது கலைஞர் இருந்த காலத்துலையும் சரி, அது இப்போ மறைந்த காலத்துலையும் சரி, அதன் பிறகு வந்து சென்னையை தவிர்த்து கன்னியாகுமரி வந்திருக்கிறார், திருச்சி மட்டும் கூட வந்துட்டு போயிருக்கிறார். அப்போது கே சி வேணுகோபாலுக்கு வந்து சென்னை தாராளமாக தவிர்த்திருக்கலாம். அவர் வந்து ஒன்றோ மதுரையில் போய் இந்த கூட்டத்தை போட்டிருக்கலாம், எங்கே வேணாலும் இந்த கூட்டத்தை கூட்டத்தை போட்டிருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் குறிப்பாக சென்னைக்கு வந்ததுக்கு காரணமே வந்து இங்கே இருக்கின்ற நபர்களோடு பேச வேண்டும், அதுவும் சில அவர்களுடைய நண்பர்களோடு பேச வேண்டும். திமுக இருக்கிற நண்பர்கள் இருக்கிறார்கள், எம்பிஸ் இருக்கிறாங்க, அவருடைய வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து டச்சிங் த பேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்காகத்தான் வந்தது. இது வந்து ஒரு ச என்னை பொறுத்த வரையில் வந்து ராகுல் காந்தியினுடைய நம்பர் டூ, அதாவது கட்சி ஹைரார்கியில் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் மல்லிகார்ஜுன் கார்கே வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கார். அவர்கிட்ட நம்மளுடைய செல்வ பெருந்தகை போய் பல விஷயங்களை வந்து உணர்த்தி இருக்கிறார், அது வேற விஷயம். ஆனால் கட்சியினுடைய இன்னைக்கு இருக்கிற நமக்கு பொதுவாக பெர்செப்ஷன் என்று பார்த்தீங்கன்னா rahul gandhi, அதுக்கப்புறம் K C Venugopal. K C Venugopal என்ன சொன்னாலும் rahul gandhi என்ன சொன்னாலும் இல்லை, அட்வைஸ் பண்ணுற இடத்துல வந்து இன்னைக்கு வந்து கே சி வேணுகோபால் இருக்கிறார், rahul gandhi அட்வைஸ் பண்ணுற இடத்துல. அவர் வந்து இங்கே ஒரு கூட்டம் போட்டதுலேயே அதில் ஒரு அதில் ஒரு ஒரு சிம்பாலிசமே கிடையாது ஒன்று. ரெண்டாவது வந்து இவ்வளோ நடந்த பிறகு கூட கேஸ் இவர்கள் தாவேக்கினவர் இந்த இந்த அளவுக்கு வந்து மேட்டரை கசிய விட்டது கூட அதில் அதில் இருந்த கூட கடைசியில் வந்து காங்கிரஸ்காரர்கள் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய தீர்மானம் என்பது திமுக பற்றியோ கூட்டணி பற்றியோ நீங்கள் யாரும் பேச வேண்டாம் என்று மறுபடியும் வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் என்னன்னு எனக்கு புரியல.
திமுக கூட்டணிக்கு ஊறு ஏற்படுத்தும் வகையில் எதுவும் பேசக்கூடாதுன்னு இருக்கிறாங்க.
இதெல்லாம் முடிச்சுட்டு இல்லை இல்லை அவங்க அதான் அப்போ நான் கேட்குறேன், இது எல்லாம் ஒரு இது என்ன சமிக்கையா, இல்லை இது சும்மா வந்து ஒன்று பேசிட்டு போகிறதா? இல்லை என்னை பொறுத்தவரை வந்து காங்கிரஸை பொறுத்தவரை congress இங்கே இருக்குன்னு தான் நான் நினைக்கிறது. காங்கிரஸுக்கு பாராளுமன்றத்தில் நம்பர்ஸ் தேவை, அதுதான் ராஜ்யசபாவில் நம்பர்ஸ் தேவைப்படுகிறது. அதனால தான் அவர்கள் வந்து மறுபடியும் வந்து நிற்கிறார்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ராஜ்யசபா அவர்கள் கேட்பார்கள், இவர்கள் கொடுப்பார்கள்.
நான் வந்து என்னுடைய சகோதரர் ஆர்கேவிடமிருந்தும் திரு சுமந்த் அவர்களிடமிருந்தும் மாறுபடுகிறேன்.
ஒரே ஒரே ஒரு பாயிண்ட்டு ஒரே ஒரு பாயிண்ட் குணா,
ரெண்டு விஷயத்திலையும் மாறுபடுறேன். அவரோட ஒரு விஷயம், இவரோட ஒரு விஷயம். திரு சுமந்த் அவர்கள் கூறியது போல, I don't think the issue between the D M K and Congress once for all settled அப்படின்னு நான் நினைக்கல. That is the difference for for me with R K. Still there is pressure on rahul gandhi to reconsider the alliance and to go with T V K. இது இன்னும் நடந்து கொண்டே இருக்கிறது, இல்லை என்று மறுக்க முடியாது. tvk சைட்லேருந்தும் they are in constant touch with R G. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, நான் சுமந்த் கிட்டேருந்து எங்கே டிஃபர் ஆகிறேன்னா, if Congress finally settles with D M K, definitely they will demand one Rajya Sabha and it will be given. No doubt about it. D M K already conveyed through Kanimozhi, according to highly placed sources.
தமிழ்ல தமிழ்ல தமிழ்லேயே பேசுறேன்.
அதாவது விவரம் தெரிந்த உயர்மட்ட நண்பர்கள் தெரிவிக்கும் தகவல், இரண்டு மூன்று தொகுதிகள் கூடுதலாகவும் ஆட்சியில் பங்கு என்பதை அறிவிக்க இயலாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெரிவித்துவிட்டு கூடுதல் தொகுதிகள் தருகிறோம், தேவைப்பட்டால் காங்கிரசுக்கு ஒரு ராஜ்யசபா இடமும் தருகிறோம் என்பது டெல்லிக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது.
ஆ
ஆனால் ஆர்ஜி இன்னும் முடிவெடுத்து விட்டார் என்று திரு ஆர் கே கூறுவதை நான் ஏற்கவில்லை. இன்னும் திரு rahul gandhi ஒரு முடிவுக்கு வரவில்லை என்பதுதான் யதார்த்த நிலை, உண்மை.
சுமந்த் குறுக்கிட்டீங்க.
ஒரு ஒரே ஒரு பாயிண்ட்டு நான் சொல்லணும். இந்த முடிவு என்பது உறுதியாக எடுக்கப்படவில்லை. அதனால தான் நேற்று கே சி வேணுகோபால் என்ன சொல்றாரு, திமுகவில் கூட்டணியில் இருப்போம், இறுதி முடிவை rahul gandhi எடுப்பார். அந்த சென்டென்ஸினுடைய அடுத்த லைனே இறுதி முடிவை, கூட்டணியை பற்றி இறுதி முடிவை ராகுல் rahul Gandhi will take the call on the alliance.
ஆமாம், அதுதான்.
So இது வந்து ஒரு டன் டீல், முடிந்து போன விஷயம், அறிவிப்பு வரும் என்று அவர் கூறவில்லை. Rahul Gandhi will take the final call.
இல்ல, உங்க உங்க உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது?
So இது இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம் அப்படிங்கிறது தான்.
கூட்டணி முறிஞ்சிரும் நினைக்கிறீங்களா, கூட்டணி தொடரும் நினைக்கிறீங்களா சுமந்த்? உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுது? உங்க அரசியல் புரிதல் என்ன சொல்லுது?
இல்லை இல்லை குணா, என்னை என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் congress, நான் பல நபர்களிடம் பேசிய வரைக்கும் அவர்கள் கேட்பது ஆட்சியில் பங்கு. இந்த ஆட்சியில் பங்கை திமுக உறுதியாக நிராகரித்து விட்டால்
நான் உங்களுடைய உள்ளுணர்வு, congress ஆயிரம் பேசும் சார், காங்கிரஸ்க்கு ஆயிரம் குரல்கள். கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு தனிப்பட்ட ஆள் பேசுறதெல்லாம் தனிப்பட்ட கருத்துங்க, கட்சி கருத்து இல்லைங்க அப்படின்றார். காங்கிரஸ்ல ஆளாளுக்கு ஒண்ணு பேசுவாங்க.
இல்ல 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 என நான் நான் குணா குணா எனக்கு கிடைத்த
இன்னைக்கு வரைக்கும் சசி தரூர் பேசிட்டு தான் இருக்கிறார், அவர் யாரும் இவங்க ஒன்றும் கேட்க முடியல. ஸ்பெசிஃபிக்காக கேட்கிறேன், உங்க ரீடிங்கை கேட்கிறேன் நான்.
சரி எனக்கு கிடைத்த
காங்கிரஸ்காரங்க நான் எல்லா விதமாகவும் பேசுவாங்க. உங்க ரீடிங் வந்து
என்னுடைய என்னுடைய ரீடிங் என் ஆமாம், இனிமேல் congress வந்து ஆட்சியிலும் பங்கு வேண்டாம், அதிகாரத்தில் பங்கு வேண்டாம், நீங்கள் ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுங்க, ராஜ்யசபா சீட்டு ஒன்று கொடுங்கள் என்றால் காங்கிரசினுடைய தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படியுமோ திமுகவை அவங்க கோவப்படுத்திட்டாங்க. திமுக எப்படியும் congress கேண்டிடேட்டை கவுத்துருவாங்க, அது வேற விஷயம். அதனால தி காங்கிரஸுக்கு இப்போ அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குன்னு கேட்ட பிறகு அவர்கள் சரி அது கொடுக்க முடியாது,
ஸோ congress ஐ கவுத்து அதிமுகவை ஜெயிக்க வச்சிருவாங்க. காங்கிரஸ்க்கு எதிராக நிற்கிற அதிமுகவையோ தவெகவையோ
ஒரே நிமிஷம் குணா,
அதிமுக ஜெயிக்கணும்.
திமுக காரங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவாங்கன்றீங்க.
ஒரே
ஓகே
ஏன் தி இல்ல இல்லை, congress கேண்டிடேட்டுக்கு போட மாட்டாங்க.
ஒரே பாயிண்ட் ஒரே பாயிண்ட் குணா ஒரே பாயிண்ட் குணா
congress கேண்டிடேட் நான் திமுக எங்க நிக்குதோ congress கேண்டிடேட் congress வாக்காளர்கள் அவர்களுக்கு போட்டாலும் திமுக உடைய
ஓகே, அது உங்களுடைய வைல்டு கெஸ். ஆர்கே ஏதோ சொல்றாரு. ஆர்கே
ஒரே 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 பாயிண்ட். சரி, இது இது எல்லாமே நான் ஒத்துக்கொள்கிறேன் குணா, இது பேசினது எல்லாமே நான் ஒத்துக்கொள்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு தீர்மானம் போட வேண்டிய அவசியம் என்ன? திமுக வந்து நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க என்று அந்த தீர்மானம் போட வேண்டிய அவசியம் என்ன? அதனுடைய அவசியம் கிடையாது. அப்போ நிச்சயமாக திமுக கூட இருக்கின்ற அவுட்ரீச்சாகத்தான் பார்க்கிறேன்.
அவசியம் இருக்கே.
கே சி வேணுகோபால் சென்னைக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது.
ஒருவேளை அவங்க பவர் ஷேர் பண்ற ஒத்துக்கிட்டாக்க,
ஏங்க சுமந்த், நீங்க congress
இல்லை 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 நீங்கள் நீ
பவர் ஷேர் பண்ண
போனதை
நீங்கள் வந்து ஒரு
ஒத்துக்கிட்டாக்க
பாக்குறீங்க, முதலமைச்சர் வந்து ஆட்சியில பங்கு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi கேட்கிறாரு, அல்லது congress நிபந்தனை
கருத்தை சொன்னீங்க,
அதுக்கும் பதில் வந்துருச்சு இல்லையா?
விதிக்கிறாங்க, அவங்க இல்லாம எங்களால தேர்தலே சந்திக்க முடியாது, எனவே எங்க நிலைப்பாட்டை நான்
அதுக்கும்
கிடையவே கிடையாது.
மறுபரிசீலனை செஞ்சுட்டேன், அதிகாரத்துக்கு வந்த உடனே அவங்களுக்கு நிறைய பதவிகள் அமைச்சரவையில நிறைய இடம் தருவோம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாருன்னா அதை வந்து திமுக தொண்டர்கள் ஏத்துப்பாங்களா?
இல்ல குணா, குணா சரி இல்ல இருங்க,
congress எம்எல்ஏவுக்கே ஓட்டு போட
இல்லை இல்லை இல்லை
இல்ல
மாட்டேன்னு
இல்லை குணா,
உங்களுக்கு
சொல்றவங்க.
இல்லை, இந்த party this a party of symbolism.
இல்லைங்க, நான் நீங்க சொல்ற பாயிண்ட் நான் சொல்ற பாயிண்ட் நீங்க கேட்க விரும்பல.
அதாவது இந்த கட்சியை பொறுத்தவரை கட்சி ரொம்ப சப்டிலாக பல விஷயங்களையும் சொல்ல சொல்கின்ற ஒரு விஷயமாக தான் இருக்கிறது.
நான் நான் சொல்ற பாயிண்ட் ரொம்ப சிம்பிள்.
அந்த சட்டிலிட்டி தான் நாம் வந்து காங்கிரஸ்லையும் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் முக்கிய முதன்மையான விஷயம்.
நெகோசியேஷன் நெகோசியேஷன்
நாம் அது வந்து we cannot we we cannot அது வந்து நாம் வந்து கடந்து போக முடியாது.
பேச்சுவார்த்தை பேச்சு.
காங்கிரஸை பொறுத்தவரை congress வந்து கே சி வேணுகோபால் வருது ஒரு டெஃபினட்டாக ஒரு சிம்பாலிசம் தான். அதே மாதிரி இந்த தீர்மானம் போடுறது ஒரு சிம்பாலிசம் தான். என்ன சொல்றாங்க? திமுக எதிராக பேசாதீங்கன்னு சொல்றீங்க, அதன் பிறகு சொல்றாங்க, அதன் பிறகு வந்து இல்ல இல்ல கட்சி விட்டு போயிடும், ஆட்சியில பங்கு கேட்கறாங்க அப்படின்லாம் சொல்றது வந்து அபத்தமாக தான் எனக்கு தோன்றது.
இல்லை இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.